நான் பொருள் வாங்க போனேன்னா ஒரு ஃப்ரேம் பண்றேன், எல்லாரும் சொல்லுவாங்க நீ சாதாரணமாக எல்லாரும் பண்ற மாதிரி ஃப்ரேம் தானே பண்ற. ஆனா அத்தனை பசங்க முன்னாடி போய் நின்று நான் நிற்பேன் சார், எனக்கு கொடுக்க மாட்டாங்க. எனக்கு அடுத்த வர பசங்களுக்கு தான் அவங்க கடையில் இருக்கவங்க கொடுப்பாங்க. பொண்ணு தானே நிக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. ஏன்னா என் பேரண்ட்ஸ் என்னை ஹர்ட் பண்ணும்போது தான் எனக்கு இன்னும் ஒரு மாதிரி இருக்கும்.
ஃப்ரீ கிளாஸ் போகிறதுல இருந்து ப்ளஸ் டூ முடிச்சு காலேஜ் போகிறது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி பண்ணணுப்பா, இப்படி படிக்கணுப்பான்னு சொல்கிற கேட்குறீங்க. இந்த காலேஜ் முடிக்கிற டைமில் மட்டும் நீங்கள் எப்படி பேரண்ட்ஸை வேணான்னு ஒதுக்கிடுறீங்க? உங்கள் பெற்றவங்களை வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் கொடுக்காம உங்கள் இஷ்டத்துக்கு முடிவெடுக்கிறீங்க எல்லா விஷயத்துலையும். அது உங்கள் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய வேலை விஷயமா ஜாப்பாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும்.
அவங்க சொல்றாங்க நீ கவர்மெண்ட் எக்ஸாம் படி படி படி, அந்த ஒரு வார்த்தையை சொல்றாங்க சார். அவங்க கிட்ட பண ரீதியா என்ன இருக்குன்னு கேளுங்க. அவங்க பணம் கொடுத்தாங்கன்னா நான் படிக்க மாட்டேன்னு ஏன் சார் சொல்ல போறேன்? நம்ம கிட்ட இல்லைன்னு தெரியுது, நம்மளால என்ன முடியுமோ அதை வச்சு முன்னேறணும்னு நான் நினைக்கிறேன். கவர்மெண்ட் வந்து ஒரு வேகன்சி போடுறாங்கன்னா அவங்க போய் முந்நூறுவா எழுநூறுவா கொடுத்து அப்ளை பண்றாங்க. அந்த காசை கொஞ்சமா சேமிச்சு என்கிட்ட கொடுத்தா நான் ப்ராஃபிட்டா போடுற போறேன். அதை அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க சார். கவர்மெண்ட் தான் வேணும், கவர்மெண்ட் தான் வேணும் தாங்க சார் நிக்கிறாங்க.
கவர்மெண்ட் ஜாப்னா உங்களுக்கு வந்து லைஃப் லாங் இருக்கும். நீங்கள் பண்ணுற அந்த தொழில் முனைவர் வந்து நீங்கள் இன்னைக்கு ஒரு கஸ்டமைஸ் பண்ணுறீங்க, இன்னைக்கு என்ன அந்த கையில் போட்டிருக்க பிரேஸ்லெட் கூட அவங்க பண்ணது தான், சரிங்களா? இந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இது வந்து எவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும்? நம்மக்கிட்ட சப்போர்ட்டிங் இருந்துச்சு, பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா நம்ம பண்ணலாம் தாராளமாக. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தெட்டு அறுபது வயசு வரைக்கும் உங்களுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்குங்கிறதுக்காக தானே நாங்கள் சொல்கிறோம்.
எனக்கு அது பிடிக்கல, எனக்கு வராத ஒண்ணு நீங்க ஏன் பண்ண சொல்றீங்க?
ஆ?